வணக்கம் நண்பர்களே, தமிழ் சான்றோர்கள் பற்றின செய்திகள் வந்து பார்க்குறோம். இதில் வந்து இன்று முதலாவதாக கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பகுதி 1. ஸோ கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. அவர் பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டியில் சிவகங்கையில். அவருடைய பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி. அவருடைய காலம்னு எடுத்துக்கிட்டோம்னா 24/6/1927 முதல் 17/10/1981 வரை. அவர் இயற்றிய நூல்கள்னு பார்த்தோம்னா 5000த்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், ஏசுகாவியம், ராசதண்டனை, ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, வேளங்குடி திருவிழா, சேரமான் காதலி, அர்த்தமுள்ள இந்து மதம், சிங்காரி பார்த்த சென்னை. அவருடைய சிறப்பு பெயர்கள் காரை முத்துப்புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா, கவியரசு, சிறுகூடல்பட்டியின் பாட்டுப்பறவை, ஆரோக்கியசாமி, துப்பாக்கி. ஆசிரியர்னு பார்த்தோம்னா அவருடைய ஆசிரியர் வந்து சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் சலங்கை பா கண்ணன் என்ற நாடக ஆசிரியரின் தாசன் தான் கண்ணதாசன். அடுத்து அவருடைய இதழ்கள் தென்றல், திரை, சண்டாமிருதம், முல்லை, கண்ணதாசன், கடிதம், தமிழ் மலர், மேதாவி, திருமகள், திரை ஒளி முதலிய இதழ்களை வந்து தொடங்கியிருக்கார். மனைவிகள்னு பார்த்தோம்னா பொன்னம்மாள், பார்வதி, வள்ளியம்மை. பரிசுகளும் பாராட்டும். தலை சிறந்த பாடலாசிரியருக்கான மத்திய அரசின் தேசிய விருதினை வந்து 1969 வந்து பெற்றிருக்காரு. முன்னாள் முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால் தமிழக அரசின் அரசவை கவிஞர் பட்டம், தமிழக அரசின் அரசவை கவிஞர் பட்டம் 1978 வழங்கப்பட்டுள்ளது அவருக்கு. 1979 அண்ணாமலையார் நினைவு பரிசினையும் பெற்றிருக்காங்க. சேரமான் காதலி என்னும் நாவலுக்காக 1979 சாகித்ய அகாடமி விருதினை பெற்றிருக்காரு. காதல் தத்துவம், இயற்றமிழ் கவிதை பாடுவதில் வல்லவர். வனவாசம், மனவாசம் என்ற இரு தொகுதிகளில் சுய வரலாற்றை படைத்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கண்ணதாசனுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.